Welcome to Lotus Real Estate. நீங்கள் வந்துட்டு பிளாட் போடுறதுக்கு வந்து இடம் பார்க்குறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், பாருங்கள். இது வந்து நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மேலகிருஷ்ணபுதூர் பக்கம். இது நாகர்கோயிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு N G O colony, beach road, N G O colony, அதுக்கு பிறகு வந்துட்டு மேலகிருஷ்ணபுதூர், அந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ஏக்கர் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து நீங்கள் மொத்தமாக வாங்கிடலாம். இது வந்து பிளாட்டாக பிரித்து கொடுக்குறதுக்கும் சூட்டபுளாக இருக்கும். இல்லை இப்போதைக்கு வாங்கி போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இது வாங்கி போடலாம். அதே மாதிரி இந்த ஏரியாலே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை ஏக்கரும் வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து வியாபாரத்துக்குள்ள லேண்ட் இருக்குது. மொத்தமாக இன்வெ பணம் இருக்கவங்க வாங்கி போடலாம். ஸோ அதுவும் வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இல்லை பிளாட்டுகள் வந்து போட்டு வைக்கிறதுக்கும் நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு ஒரு முந்நூற்றம்பது நானூறு ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வருது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ Puthalam டு Eathamozhy போகக்கூடிய அந்த main road main road base பண்ணி உங்களுக்கு வந்துட்டு ஐம்பது சென்ட்டு எழுபது சென்ட் இந்த மாதிரி இடங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து வியாபாரத்துக்கு செட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பெரிய லேண்டாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கி வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை காணிக்கலாம். பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர்கிட்ட நல்ல ரேட்டு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.